இவர் தூங்கலாம் அப்படின்னு பெட்ல போய் படுக்கிறாரு. அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை முழிச்சு பாக்குறாரு. வீட்டு மேல போய் படுத்து கிடக்குறாரு. டேய், நான் எப்படா இங்க வந்தேன் அப்படின்ட்டு குடு குடு குடுன்னு கீழே இறங்கி சிசிடிவி போட்டு பாக்குறாரு. அப்பதான் இவருக்கே தெரியுது, டேய் நானா தூக்கத்துல எழுந்து போயிருக்கேனா, அதுவும் ஏணியை போட்டு ஏறி மேல போய் படுத்திருக்கிறேன்டா, லூசு பயலடா நானு அப்படின்ட்டு பாரு ஒரு வில்லங்கமான ஒரு ஐடியாவை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு கையில ஒரு காப்பு போட்டு ஒரு லேம்ப் மேல கட்டி விட்டு பேன்னு தூங்குறாரு. மறுபடி கண்ணை முழிச்சு பார்த்தா ஒரு ரோடு மேல போய் கிடக்குறாரு, அதுவும் லேம்போட. டேய் நான் தான் காப்புலாம் போட்டு கட்டியிருந்தா எப்படா அங்க வந்தேன் ஐயோ அப்படின்ட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள போயிட்டு இப்ப பாரு வித்தியாசமா யாருக்கும் தெரியாத ஐடியாவை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அந்த ரூம் அப்படியே லாக் பண்ணிட்டு அந்த சாவியை டபக்குன்னு வெளியே தூக்கி போட்டு இப்ப எப்படி வெளியே போற பாக்குறேன் அப்படின்ட்டு அப்படியே பேனு தூங்கிட்டு மறுபடியும் கண்ணை முழிச்சு பாக்குறாரு. அங்கதான் இருக்கு ட்விஸ்ட். ஒரு காட்டுக்குள்ள போய் படுத்து கிடக்குறாரு. டேய் நான் எப்படா இங்க வந்தேன், இப்பயே போய் சிசிடிவி போட்டு பாக்குறேன்டா அப்படின்னு மறுபடியும் உள்ள வந்து உட்காந்து ஆன் பண்ணி விட்டு பாக்குறாரு. தூக்கத்திலே எழுந்து அப்படியே கதவை ஓப்பன் பண்ணி பாக்குறாரு. கதவு ஓப்பன் ஆக மாட்டேங்குது. பக்கத்துல கிடக்குதா கோடாரி எறாது அப்படின்ட்டு அதை எடுத்து அடி அடின்னு அடிச்சு அந்த கதவையே உடச்சு விட்டு அதையே தாண்டி வெளியே போய் இந்த காட்டுக்குள்ள வந்து படுத்திருக்காருன்னு அப்புறம் தான் தெரியுது. இதுக்கு மேல நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, கடைசி வழி இதாண்டா அப்படின்னு பாத்ரூமுக்குள்ள போய் ரெண்டு தூக்கு மாத்திரையை அப்படியே அள்ளி போட்டு சாப்பிட்டு அப்படியே பேனு படுத்துங்கிறாரு. இனிமேல் இந்த தூக்கத்துல நடக்கிற வியாதி எதுவுமே பண்ண முடியாதுடா அப்படின்ட்டு அப்படியே கண்ணை முழிச்சு பார்த்தா ஒரு பன்னி புதற்குள்ள இருந்து எந்திரிக்கிற மாதிரி எந்திரிச்சு பாக்குறாரு. டேய், எங்கடா இருக்கேன் அப்படின்னு அப்படியே தெரிச்சு ஓடுறாரு. உங்களுக்கு இந்த மாதிரி தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கா அப்படின்னு ஒரு கமெண்ட் தட்டி விட்டுப்போங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். டாடா பை.